ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி நாலாம் பத்து நான்காம் திருமொழி. இது மூன்றாவது பாசுரம். படலடைத்த சிறு குறும்பை நுழைந்து புக்கு பசுவெண்ணெய் பதமார பண்ணை முற்றும் அடல் அடர்த்த வேற்கணார் தோக்கை பற்றி அலந்தலைமை செய்து உழலும் ஐயன் கண்டீர். மடலெடுத்த நெடுந்தங்கின் பழங்கள் வீழ மாங்கனிகள் திரட்டு உருட்டா வருநீர் பொன்னி திடல் கெடுத்து மலர் சுமந்து இழியு நாங்கூர் திருத்தெற்றம்பலத்தியன் செங்கண்மாலே. படல் அடைத்த சிறுகுரம்பை நுழைந்து புக்கு பசுவெண்ணெய் பதமார பண்ணை முற்றும் அடல் அடர்த்த வேற்கணார் தோக்கை பற்றி அலந்தலைமை செய்து உழலும் ஐயன் கண்டீர். மடல் கெடுத்த நெடுந்தங்கின் பழங்கள் வீழ மாங்கனிகள் திரட்டு உருட்டா வருநீர் பொன்னி திடல் கெடுத்து மலர் சுமந்து கிழிய நாங்கூர் திருத்தெற்றியம்பலத்தியன் செங்கண்மாலே. இன்னும் சொன்ன மாதிரி பிற்போஷனை பார்ப்போம். மடல் எடுத்த நெடுந்தங்கின் பழங்கள் வீழ மாங்கனிகள் திருட்டு உருட்டா வருநீர் பொன்னி. கற்பனை பண்ணிக்கோங்க, பெரிய மடல்கள் இருக்கிற தென்னை மரம், அதுலேருந்து தேங்காய் விழுறது, தே தெங்கின் பழம் விழுறதுங்கிறத மடலெடுத்த நெடுந்தெங்கின் பழங்கள் விழ. எங்கே விழறது அப்படின்னா காவேரி பொன்னியில் விழுறது, காவேரியில் விழறது. அதை வந்து மாங்கனிகள் திரட்டு. ஏற்கனவே அந்த காவேரியில் நிறைய மாம்பழத்தை அடிச்சுன்னு வருது அந்த காவிரி. ஸோ இந்த தேங்காய் அதுக்கு நடுவில் விழுறது. ஸோ இந்த தேங்காயை இந்த இந்த மாங்கனிகளின் திரட்டு இருக்கே, அந்த மாங்கனியோட கூ கூட்டம் அது உருட்டின்னு போகிறது. அப்படியாக வருநீர் பொன்னி. கற்பனை பண்ணி முடிஞ்சது உங்களால். தேங்காய் தென்னை மரத்துலேருந்து விழருது தண்ணீரில், கா காவிரி தண்ணியில். அந்த விழுந்த ஜனத்தில் இந்த மாங்கனிகள் ஏற்கனவே நிறைய ஒரு கும்பலாக போயின்ட்டுருக்கு. இந்த கும்பல்லாம் சேர்ந்து அந்த தேங்காயை உருட்டின்னு போயின்ட்டுருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நீர் பொன்னி அப்படிங்கிறது தான் மடல் கெடுத்த நெடுந்தெங்கின் பழங்கள் வீழ மாங்கனிகள் திரட்டு உருட்டா வருநீர் பொன்னி. அது ஒரு காரியம் ஆச்சு. திடல் எடுத்த மலர் சுமந்து கிழியினாங்கூர். திடல் எடுத்த அப்படின்னா மேற் மேற்ப மேற்பாங்கான ஒரு பகுதி, அதுலேருந்து வேற மலர் வேற பொழியிறது காவிரியில், பூவெல்லாம் வேற சிந்தி கிடைக்கிறது. இப்படி தேங்காய், மாம்பழம், மலர்கள் இவைகளெல்லாம் இழிந்து ஓடுகிறது காவிரியில். அதான் அப்படி சொல்லியிருக்கார், திடலெடுத்த மலர் சுமந்து இழியினாங்கூர். இந்த வருநீர் பொன்னி இருக்கேன், மாங்காய் சாரி மாம்பழம், தேங்காய், அப்புறம் திடலெடுத்த மலர் சுமந்து மேற்பாங்கார பகுதியிலிருந்து விழுந்த மலர்களையும் சுமந்து இழிகின்ற நாங்கூர். இப்படியாக இருக்கிறது நாங்கூர் கஷேத்திரம். கற்பனை புரியுறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பெருமாளை என்ன பண்ணாருன்னு சொல்ல போகிறார். என்ன சொன்னார்? படலடைத்த சிறு குறும்பை நுழைந்து புக்கு பசுவெண்ணெய் பதமார பண்ணை முற்றும். பசு வெண்ணெய் பதமார, பசு வெண்ணெய்னா புதுசாக இப்போதான் உண்டு பண்ணின வெண்ணெய் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பசுமை வெந்நீர் வெண்ணெய்ன்னு புரிஞ்சுக்கலாம். பசுன்னா பசு பசு மாடு இல்லை, பசு வெண்ணெய் பதமாற புதிதாக கடைந்தெடுக்கப்பட்ட வெண்ணெயினுடைய சுவையை பதமாறனா அதை அனுபவிப்பதற்கோசரம் பண்ணை முற்றும், அதாவது ஆய்ப்பாடி முழுவதும் இருக்கிற படல் அடைத்த சிறு குறும்பை. குரம்பைனா குடிசை, படல் அடைத்தனா வீட்டுக்கு வாசப்படியெல்லாம் இருக்காது, சும்மா ஒரு படல் போட்டிருப்பா, ஓலையினால் ஒரு படல், அதை திறந்து மூடலாம் அப்படி இருக்கும். அந்த படலடைத்த சிறு குறும்பை நுழைந்து புக்கு, அதுக்குள்ளே பூந்துட்டான் கண்ணன். இது ஒரு காரியம் பண்ணியிருக்கான், புரியுதா? இது உங்களுக்கு புரியுறது. கண்ணன் புதிதாக கடைந்து எடுக்கப்பட்ட வெண்ணையை பதமாற அதை அனுபவிப்பதற்கோசரம் இந்த படலடைத்த சிறு குறும்பை, படல் படலால் அடைக்கப்பட்ட கதவெல்லாம் இருக்காது, மரக்கதவெல்லாம் இருக்காது, இந்த ஓலையினால் பின்னப்பட்ட அந்த படலை அந்த திறந்து உள் புகுந்தான் கண்ணன். அந்த காரியத்தை சொல்கிறார். இது மாதிரி பண்ணை முற்றும் அப்படின்னா இந்த ஆயப்பாடு முழுவதும் செஞ்சான், இதான் அர்த்தம். படல் அடைத்த சிறுகுரம்பை நுழைந்து புக்கு பசுவெண்ணெய் பதமாற பண்ணை முற்றும் அடல் அடர்த்த நெடுவேற் அடலெடுத்த வேர்க்கணார் தோக்கை பற்றி. அடல் அடர்த்த அப்படின்னா எதிரிகளை பயன்படுத்தக்கூடிய, புரிஞ்சுங்க? அதான் அடல்னா துன்புறுத்தக்கூடியன்னு அர்த்தம். இந்த நம்ம எதிரிகளை சேர்த்துக்கலாம். எதிரிகளை எதிரிகளை துன்புறுத்தக்கூடிய வேல், வேல் மாதிரி கண்களை உடைய ஆய்ப்பாடி பெண்கள், அதான் அர்த்தம். அடலடர்த்த வேர்க்கணார் தோக்கை, அவளோட புடவை முடிச்ச முந்தானையை பிடிச்சின்னு புரிஞ்சுக்கலாம் நம்ம. தோக்கை பற்றி அலந்தலைமை செய்து உழலும்.
சேஷ்டைகள் செய்கிற கிருஷ்ணன். அலந்தலைமைன்னா அவளுக்கு தொந்தரவு கொடுக்குற, அவர்களை துன்புறுத்துகிற அலந்தலைமை செய்து உழலும் இதே வாடிக்கையாக கொண்ட ஐயன் கண்டீர். அப்படிப்பட்ட கண்ணன் தான் திருத்தென்றம்பலத்து திருத்தெற்றியம்பலத்து என் செங்கண்மாலே. அது ஆய்ப்பாடியில் வெண்ணெய் திருடி உண்ட கண்ணனும் அங்குள்ள பெண்களை சேலையை இழுத்து வம்பு செய்த கண்ணனும் தான் திருத்தெற்றியம்பலத்தில் இருக்கிற செங்கண்மால். திருத்தெற்றியம்பலம் எப்படி இருக்குன்னு முதல் இந்த மடல் எடுத்துலேருந்து நமக்கு புரிஞ்சுதுன்னு நினைக்கிறேன். பாசுரம் முழுசாக படித்தா அப்படி உங்களுக்கு புரிஞ்சிடும். படல் அடைத்த சிறு குரம்பை நுழைந்து புக்கு பசுவெண்ணெய் பதமார பண்ணை முற்றும் அடல் அடர்த்த வேர்க்கணார் தோக்கை பற்றி அலந்தலைமை செய்து உழலும் ஐயன் கண்டீர். மடல் எடுத்த நெடுந்தெங்கின் பழங்கள் வீழ மாங்கனிகள் திருட்டு உருட்டா வருநீர் பொன்னி திடல் எடுத்து மலர் சுமந்து இழியினாங்கூர் திருத்தெற்றியம்பலத்தென் செங்கண்மாலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.